ஆ சோண்டா சந்தோஷமாடா, என்னால் சந்தோஷம் இல்லை ஓகே, இல்லை சந்தோஷமா இருக்கிறேன், பிரச்சனை இல்லை.
எப்படி கனடாவில் என்ன வேலை போகுது பிள்ளைகள்?
இவங்க என்ன எங்கட படலை படலை டீம் செய்கிறாங்களோ ஏதாவது?
படலை பிள்ளை பாஸ்கரனும் அவங்களும் தான் ரெண்டு உலகம் பூரா படலை பிள்ளைன்னா அவங்க நல்லா பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க.
சந்தோஷம், நல்ல விஷயமா.
ஒற்றுமையாண்டா அவங்க தாண்டா வச்சு.
ஆ
அதாவது இப்போ கலைஞர்களுக்குள்ள அவங்க குறும்படம் நடிச்சா என்ன, பெரிய படம் நடிச்சா என்ன, இப்போ செல்ஃபி அண்ட் இதெல்லாம் எடுக்கிறாங்க.
ஓ
அதுலேயும் ரெண்டு பேரும் சோடிய சோடிய, அதாவது ஒரு விஸ்கி என்று சொன்னால் ஊறுகாய் மாதிரி, வெத்திலை என்று சொன்னால் சுண்ணாம்பு மாதிரி, ரெண்டு பேரும் சும்மா இணை பிரியாத ஆட்கள்.
அதான் சந்தோஷமா இருக்கடா, உண்மையாக சந்தோஷம்.
ஓ பாஸ்கரனே சொல்றான் தண்டை மேனேஜர் யாருன்னா அவன் அங்குள்ள மேனேஜர்.
மேனேஜர் என்னடாப்பா மேனேஜர் வச்சு பொருளுக்கு வந்துட்டானே மன்மதன்
ஓ அவன் அங்களுக்கு டயரி பண்ணி கொடுத்துருக்கான். நீ டயரி பண்ணி கொடுத்து தண்டை தான் எங்கெங்க சுவிஸில் ப்ரோக்ராம், கனடாவில் ப்ரோக்ராம், லண்டனில் ப்ரோக்ராம்னு சொல்லி ரெண்டு பேரும் மேடையெல்லாம் கலை கொண்டு இருக்காங்க.
லண்டன்ல அப்புறம்
இப்போ
கலை வளர்க்குறாங்கன்னு சொல்கிறா இப்போ.
கலை வளர்க்குறாங்க அந்த மாதிரி.
சரியா, நல்லதான், சந்தோஷம் தான். எனக்கு என்ன இல்லை அப்படியே விடுபட்டு போச்சு நினைச்சேன் எல்லாம் டீம்.
அங்கே வாரண்டா இருப்பார்.
ஆ அப்போ கேட்டீங்க.
அஞ்சு ஆள் இங்கே வந்துட்டு
தம்பி வணக்கம்.
ஆ அங்கிள் வாங்க, இருங்க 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 இருங்க. ஆ ஒரு கோபி ஒன்று கோபி ஒன்று
வாங்க
ஆ உண்டு சொல்லுங்க உண்டு சொல்லுங்கண்ணா.
கோபி ஒன்று கோபி ஒன்று. ஆ அப்புறம் சொல்லி சொல்லி சொல்லுமா. ஆ கஃபே சிபிளே. ஆ அங்கே எப்படி என்ன சந்தோஷமா இருக்குது கேள்வி பண்ணி இப்போ நீங்கள் சொல்லி கொண்டிருந்தார். நீங்கள் எல்லாம் நிறைய ப்ரோக்ராம்.
அதான்
உங்களோட ஒற்றுமையை பற்றி கதைச்சினாங்க. நீங்களும் பாஸ்கரன் ஒற்றுமை.
100 வயசு உங்களுக்கு, 100 வயசு.
அது நாங்கள் ரெண்டு பேரும் ஆளையாள் விட்டு கொடுக்காம தான் செய்து வாரோம்.
சரி சரி. இப்போ எங்கே இந்த பக்கம் தெரியுமே?
மற்ற இப்போ வந்து தம்பி என்னன்னு கேட்டால் அவன் பிரெஞ்சுக்காரன் ஒருத்தன் அடித்தவன்
ஆ
ஓ வேலைக்கோ வேலைக்கோ.
ஒரு இதொண்டு வந்து வேலை 25 வருஷமாக செய்துன்றான்டா இருக்கிறேன்டா.
ஓ அப்ப
அவன் வந்து என்னோட ஒரு பிரெஞ்சு படத்தில் நடிக்கிறது கேட்டது, பிரெஞ்சு படம் உள்ள நடிக்கிறது
என்ன
ஐயா அங்கே பிரெஞ்சு படத்தில் நீங்கள் நாங்கள் தமிழ் படங்கள் நாடகங்கள் தான் செய்து நாங்கள் படத்தில் என்ன நடிக்க செய்வீங்க செய்வீங்க
கேட்டவன்
பிரெஞ்சு படத்துல கையை கொடுங்க.
செய்வீங்களே? டேய் அது செய்யும் அதுக்கே சும்மா கையை கிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு
செய்ய மாட்டேங்குது தம்பி. காலை 3 மணித்தியாலும் பின்னர 3 மணித்தியாலும் 25 வருஷமாக நடிச்சோன்னா இருக்கிறான். எத்தனை கேமரா அங்கே இங்கே எல்லா
எங்க
அடே அங்க வீரகுணிக்கு வேலை சொல்றேன்.
பக்கம்.
ம் சரி. ஆ
ஆ
அதான் இவன் யார் எனக்கு நேரமாக தம்பி இவன்
எங்கே போக ஆ
என்ன 3 மணி நேரம் 3 மணி நேரம் நடிக்கிறேன் சொல்லுங்க. என்ன அங்கே நடிக்கிறீங்களா அங்க வேலை செய்யறது?
அதன் அவன் 10 ரூபான் வருவான் வந்து வாரான்னு தெரிஞ்ச நின்று காய்ச்சல் நிற்பேன்.
ஓ ஓ கமரா எல்லாம் இருக்கு.
அவன் 10 ரூபான் வாரான்னு தெரிஞ்சா சும்மா அங்கே இங்கெல்லாம் ஓடி போ, அதை செய் இதை செய் என்று சொல்லி போட அப்படி ஒரு சீலை துண்டை கையில் எடுத்த நின்றுன்னா அவனை முழுக்க தடவி கொண்டு திரிவேன். அவன் இல்லாத நேரம் வரக்கூடாது
பேர் போடியன்றாரா இவர் வந்து ஆள் கமரா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே வேலை செய்யற இடத்த ஆள் மேக்கப் போடாம போறது.
ம்
வைஃப் இருக்கா சொல்றா.
ஏன் சிசிடிவி கேமராக்கா?
ஓ அங்க அவங்க காலைல காலையில் இருக்குன்னு போட்ட கமராக்கு படலை பிள்ளை நடிச்ச பிறகு இவரு கமரா கண்டா சரி டக்குன்னு மேக்கப் ஆகும். மனுஷன் இருக்கா சொல்லுது இந்த முடிய வேலைக்கு போறதும் பார்த்தாமல் தன்னை மேக்கப் சாமானை கொண்டு போவேன்னு சொல்லி.
தம்பி.
அங்கே இந்த நேரம் லேட்டான சொன்னாங்களே என்ன என்ன கருத்தார்?
ஓ, எனக்கு நேரம் போகுது தம்பி.
ஆ ஆ
என்னென்று கேட்டால் நான் வந்து இதை வந்து என்ன இப்போ சந்திச்சது இப்படி பிரெஞ்சு படத்துக்கு போகணுன்னு இவன் எங்கட வாஸ்கி சொல்லி விடுறாங்க.
ஆ ஏன் சொல்லிங்க நீங்கள்?
இல்லை, இப்போ என்னென்று கேட்டால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம்.
ஆ
நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், இதான் செய்கிறோம். என்னென்று கேட்டால் பிரெஞ்சு படத்தில் நான் வந்த அப்புறம் ஆளுக்கு ஒரு சொக்கொண்டு கொடுப்போம்னு பார்க்குறேன்.
ஆ படம் ரிலீஸ் ஆனப்ப
ரிலீஸ் ஆகினா பிறகு அவனுக்கு தெரிய ஒன்றுண்டாக்கா அப்படின்னு இருக்கிறேன்.
அப்படி ஒரு ரீசன். ஓகே சரி சரி. சரி, அது நியாயம்.
ஆ,
அது ஒரு வித்தியாசமான விருப்பம் தான். சரியா வேறு என்ன டைம் போயிட்டாங்கன்னு
வேறு என்ன தம்பி?
திருப்பி
நீங்கள்
ஓ, நான் ஆ முடிச்சிட்டு வரேன் தம்பி.
வரைக்கும் முடிச்சுட்டு போட்டு வாங்க டக்கு. ஆ இல்லை,
இப்போ போக மாட்டேன் தானே?
இல்லை நான் இதெல்லாம் கொஞ்சம்
அவன் அவன் சனிக்கிழமை படிக்கிறான்.
ஆ சரி சரி, அப்போ நான் கால் போட்டு வாரேன்.
ஆ
சரி
சரியே?
சரியா, ஓகே ஓகே
சரி சரி
போட்டு வாரேன்.
ஓகே ஓகே ஓகே, நல்ல விஷயம்.
சரி. அடிங்க எனக்கு இந்த வேறு குழந்தை எனக்கு உண்மையாக இருக்கடா.
ஆ
ஆனால் நான் அதுக்காக படம் நடிக்க போகிறடா. எனக்கு பேங்கில் குழந்தை கொண்டு இருக்கு. என்னடா பாஸ்கி அடிக்க மன்மதன்
ஆள் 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 தமிழ்ல நடிச்சு இப்போ பிரெஞ்சில் ஆளுக்கு ஆள் சான்ஸ் கிடைச்சிருக்காங்க.
அடி பாஸ்.
வேற இஞ்சி இப்போ கன படிக்கல டபங்கட படிக்கல நிறைய பிரெஞ்சு படங்கள்ல நல்ல சந்தர்ப்பம் விடாமா.
ஆ
இப்போ எங்களோட ஃப்ரெண்டு படிக்கணும் இல்லாமல் வந்து பிரெஞ்சு படங்கள் நடிக்கிறதுக்கு நிறைய கஷ்டங்கள்லாம் போய் கொண்டிருக்காங்க. எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
ஆ நல்ல விஷயம் என்ன, உண்மையாக நல்ல விஷயம்.
பொறுவான் பாஸ்கரன் பாஸ்கரன் வாரண்டவன்
அடி அடி உன்னோட கிரெடிட் இருக்காது அப்படி மிஸ் கால் தான் கொடுத்து வைக்க போகிற செய்து போடு வை. அவன் திருப்பி அடிப்பான்.
பொறுவான்
காலை இது வேறு சீனி ஒழுங்கு ஈஸியாக வைக்கலாம் தான் விஷயத்தை.
பாஸ்கி எங்க நிற்கிற? வாரியா? லாட்ஜப்பில் சாருங்க வந்து நிற்கிறோன்னு தெரியுமா இல்லை உனக்கு? ஆ சரி, இல்லை சார் லாட்ஜப்பில் நிற்கிற நீ லாட்ஜப்பில் நிற்கிறாங்கன்னே தெரியும். இப்போ லாட்ஜப்பில் நிற்கிற வா நீ. ஆ சரி வா. ஆ வாரானா.
இந்த லாட்ஜ் அப்புறம் அந்த ரெண்டு ஒன்று அந்த இதில் பார்க்குற விஷயங்கள் படையில என்ன இந்த நம்மளோட பாஸ்கி மன்மதன் கல்யாணம் எல்லாம் கட்டிட்டேன் தானே?
ஆ அவன் அவன் சைட்லேடாப்பா. அவன் லாட்ஜப்புள்ளான் உள்ள அவன் ஸ்டாரடாப்பா கண்ட லாட்ஜப்புள்ள அங்கே அவனோட தான் படிக்கிறீங்களே ஆகும்.
இல்லை
இந்த லாட்ஜப்பல் சந்திலேருந்து அவனோட ஒரு கானோட வாண்டு கேட்டா நான் 5 நிமிஷத்துல போயிடும், 15 நிமிஷம் எடுக்கும்.
ஆ
ஒவ்வொரு இடத்துல நின்று நின்று கதைச்சு கொண்டு இல்லை போறாக்கள் வந்து அவங்க சுவிஸ்லேருந்து வந்தார்கள் உங்க கொஞ்சம் படலை படலை வந்து நீங்கள் ஒருக்கா சைன் பண்ணுங்க, ரெண்டு ஃபோட்டோ எடுங்க. அப்புறம் அங்கால போகிறோம்ல நீங்கள் அன்றைக்கு செல்வி இது சொன்னீங்க நல்லா இருந்தது, அந்த மரண விழா பற்றி சொன்னீங்க நல்லா இருந்ததுன்னு சொல்லி அவனை ஒரு 15 நிமிஷம் செல்லும் காணும் அங்கே காணோண்டு வாரது.
ஐயோ ஐயோ அப்போ வந்துட்டான்னு நாங்கள் வலிக்கிட்டுருவோம் அப்படின்னு நாங்களும் இல்லாட்டி அவன் அப்புறம் அவனை கண்டு நாலு பேர் ஆ அதான் ஆட குஞ்சு மன்மத குஞ்சு இப்போதான்
ஆ இங்கே வந்துட்டான் வா
எப்போ வந்தீங்க?
என்ன கலவல கலவல
சவன்.
சவாண்ண.
டேய் என்னடா கலவலக்கிற கலவலக்குன்னு சொன்னால் தாடி தான் வளர்றது விட கலவலக்கிற மாதிரி தெரியல. இதை வளைச்சுப்படி மனுஷன் மாதிரி தெரியுவாப்பம் பிசாசு.
டேய் நான் சொன்னா நீ கிளை வளர்க்குறானா அவன் தாடி வளர்க்குறான்னு சொல்றான்.
ஓ, இது நாங்கள் அந்த காலத்தோடும் கலை தானே வளர்க்கணும்.
என்ன
தாடியும் வளர்க்குறான்னு சொல்றான் உன்னை.
என்ன தாடி மனுஷன் மாதிரி தெரியவாப்பமாடாப்பா?
கலை வளர்த்தா உங்களுக்கு தெரியாது, நான் சொல்ல போறேன். கலை வளர்த்தா தாடியும் முடியும் வளரத்தான் செய்யும். என ஏன்னா காசை தாராங்க பொரியால செய்திருக்கோம். கலை வளர்க்குறோம்ன்ற பேர்ல பொரியால கூப்பிடுறாங்க எல்லாரும்.
என்ன சொல்ற நீ? ப்ரோக்ராம் ஒன்று செய்கிறேன்னு சொல்ற என்ன
ஒன்றும் இல்லை கலை.
கனவேர் உங்க ப்ரோக்ராம் செய்யறேன்னு தான் சொல்லி தான் எல்லாம் காசு கொடுக்குறேலடா.
சரி
எந்த காலத்துல எந்த
நாங்கள்
நான் நினைச்சா முந்தி அப்படித்தான், இப்ப மாறி இருக்கு.
அண்டைக்கு ஒரு அடிச்சார் தம்பி, ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்கு எங்கேயோ டென்மார்க் ஒரு ப்ரோக்ராம் உண்டு, நீங்களும் கலைக்கு நிறைய செய்கிறீங்கள், வாரம் வந்து செய்து போறீங்களோன்ட்டு சொல்லி. அப்போ நான் என்னத்துக்கு வந்து சொன்னேன், அது ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா நீங்கள் வந்து ஒரு செய்துட்டு போங்க. காசு பிரிந்த கதையும் இல்லை, நீங்கள் அந்த மாதிரி செய்ய நீங்கள்
இந்த லீவு எல்லாம் எடுத்து கொண்டு போறீங்க, என்ன சமாளிக்கிறீங்க?
அதுக்கு அது பெரிய அந்த கவலையே இல்லை.
அடே போயிட்டு வந்தா சொல்ல வேலை இருக்காடா. அப்ப நீங்க அடிக்கடி லீவு எடுத்து கொண்டு இருந்தா என்ன நீ என்ன சமாளிக்கிறதல்ல?
நான் சொல்கிறேன், எனக்கு எந்த நாள் வேலை என்ன, இந்த நாள் லீவ் இல்லையா என்ன, எனக்கு வார கஷ்டம். கிட்டத்தட்ட நாங்கள் எங்களோட லீவை கட் பண்ணி போனால் 150 ரூபா போயிடும். என்ன அவங்க தாரதே எவ்வளோ காசு, அப்புறம் எங்க நாங்கள் தரவே மாட்டாங்க.
விடு விடு சரி விடு விடு, என்ன செய்கிறதா?
அடே கலைஞனா பிறந்தவனுக்கு அந்த சரம் கொடுக்குற கைதட்டெல்லாம் தான் எல்லா பெருசு.
பெருசு எப்போ மாறப்போ தெரியல.
அது உண்மை, அது உண்மைதான். சரி, அப்போ அப்புறம் என்ன செய்கிறாடா அப்போ?
இப்போ என்னென்றால் தெரியும் தானே, இப்போ இந்த செல்ஃபி கடைசியாக ஒரு புது மாடலை கண்டுபிடிச்சி மாதிரி கண்டுபிடிச்சி, புது மாடல் என்ன செல்ஃபியில் வீடியோ செய்கிறோம் அவ்வளோதான்.
டே பௌஷியம் இல்லை, டே பௌரியங்கள் முந்தி குறும்படம் குறும்படம் இருந்தா என்ன குறும்பு படம் வந்திருக்கான், குறும்பு படம் வந்திருக்கான்னு சொல்றது.
ஆ
இவன் செல்வி எடுத்த பிறகு அன்றைக்கு யாரோ எங்களோட அம்மா கேட்கிறா வந்து என்ன இவன் வாசி இப்ப செல்வி எடுக்கிறானா செல்வி எடுக்கிறானா அவன் செல்வியை செல்வி அண்ணு.
ஆ ஆ செல்ஃபி எடுக்கிறாங்க.
ஓ கவனமாடாப்பா, வீட்டில் மனுஷியோட பிரச்சனை வேற போகிற அப்புறம் செல்வி நீ கூட்டி கொண்டு ரெண்டு பேரும் உங்களுக்கு.
அதான் இப்போ அந்த ஒரு கேள்விக்குறியாக நிற்குது. இப்போ மற்றது வந்து நான் ஒரு ஃப்ரெஞ்சு படம் ஒன்று இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
ஆ
சரியா?
சரி,
ஃப்ரெஞ்சு படம் எங்கிட்ட தமிழாக்கள் விழுந்தடிச்சு ஓடி போகிறாங்க.
ஆ சரி,
ஒரு நாளைக்கு 400 ரூபாவா சும்மா விட முடியுமா?
400 ரூபா.
ஓ, நடிக்காட்டி பிரச்சனை இல்லை, சும்மா பக்கத்தில் இருந்தாலும் கூட காசு தருவாங்க.
அப்படியோ?
ஓ, அதான் இப்போ நான் அப்பாயின்மெண்ட் வந்து இப்போ இருக்குது டைம், நான் போட்டு வரேன். நீ இருப்பீங்களா நீங்கள்?
ஆ தனியாக போறியா?
ஆ,
நான் அனுப்பேன் அனுப்பேன்.
தனியாக போறியா?
தனியாக தான் போகிறேன். ஜி அங்கிலோ சும்மா அவருக்கு சொல்லாங்க, மனுஷனை சொல்லாங்க.
அங்களோட போற ஏன் டேய் என்னடா உண்டா இல்லை நடிக்கிற நீங்கள் அப்புறம் என்ன நீங்கள் அந்த சொல்ல.
பிரெஞ்சு படமும் அடுத்த கட்டத்துக்கு போகிறோம், அப்புறம் மனுஷன் எழுத்துட்டு போக முடியும் அங்கேயே. சரி, அவர் போனாலும் நான் தனியாக போய் செய்து படத்தில் வரைக்கும் சூப்பர்ஸாக பார்க்கட்டும்,
ஆ உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
சப்பரஸாக இருக்கட்டும்.
சரியா?
அவர் சொல்லாங்க, நான் போகிறேன்னு டைம் ஆச்சு, போகிறது மாதிரி இருப்பீங்களா நீங்கள் ரெண்டு பேரும்?
ஆ நிற்கமா
ஆ
நீங்கள் போகிறாங்க, எப்போ போகிறீங்க போகிறது அவசியம் இல்லை,
சனிக்கிழமை.
அடே இன்னும் மத்தியானம் சாப்பிடு, இன்னும் பார்த்தோம், நீ வந்தான் சாப்பிடுவோமா?
போகிறது மாறுங்க நான்.
ஆ வரேங்க, காட்டி போகிறது தானே சாப்பிடணும்.
சரியா? அது கொண்டு வரேன்.
ஆ சரியா போட்டு வா.
என்னடா இது மாறி மாறி நீ ஒற்றுமை சீரங்கள் சிவாசன் 100 காயம்னு சொல்லி கொண்டு வந்துட்டா மாறி மாறி ஒளிச்சு ஒளிச்சு விளையாடுறாங்க.
அவளே சர்ப்ரைஸ் பண்ண. அப்படி உங்களுக்கு ஃப்ரெஞ்சு படம் புரியும். அன்றைக்கு பண்ணடா ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு நிமிஷம் ஒரு வாரம் ஒரு நிமிஷம் ஒரு வாரண்ணே. என்ன ஃப்ரெஞ்சு படம் இருக்கு அன்றைக்கு ஒரு சொன்ன ஒரு வாரண்ணே.
என்ன தேவை சார்?
அந்த என்ன ஃப்ரெஞ்சு படம் இருக்கு நான் அன்றைக்கு இந்த ஃப்ரெண்டில் சொன்ன தெரியுமாடா இவன் எங்கட மணி.
ஓ மனுஷன் ஓகே ஓகே ஓகே.
ஆ ஒரு வாரம் மணி. ஓ நான் சுதன்ராஜ். அன்றைக்கு ஏதோ ஃப்ரெஞ்சு படம் ஏதோ ஆக்களை திருறாங்கன்னு சொன்னீங்களா? ஓ என்ன படம் வச்சு சும்மா கடவுளை. ஆ
இவங்கட ஒற்றுமை
பேப்பவுடிதான். அப்ப நீ நடிக்கிறியா? சும்மா கேட்டா மச்சு. ஆ கிழிஞ்சது. சரி சரி, ஓகே ஓகே ஓகேடா. வச்சு அப்படி தெரியுமோ என்ன நட படத்துக்கு நடிக்க போயிட மாட்டேன்.
என்னடாப்பா? ம் சரி, எனக்கு தெரியாம உங்களை ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொன்னால் உங்களை ஒற்றுமை இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு என்னவோ. சரியா,
ஒரு பக்தி படத்துக்கு நடிக்க போயிட மச்சு.
என்ன பிரெஞ்சுக்காரன் பக்தி படம் எடுக்கிறான் உங்களோட பக்தி படங்கள்.
டேய் பக்தி படம் மட்டும் சொல்றோம், மற்ற படம் நடிக்கிறதா அங்கே எடுத்துக்காத இவங்க.
ஐயோ
இது பிரெஞ்சு வாசிக்க தெரியாது ரெண்டு பேரும் தெரியும்.
ஓ
ஏதோ ஃபிலிம் வந்து கேஸ்டிங் தெரிஞ்சோட போயிருக்கணும். சரி இதான் பிரச்சனை. இவன் வா ரெண்டு பேரும் எங்கே போயிருக்கிறோன்னு போ.
தம்பி
அங்கே வந்து எப்படி
என்ன படம் அப்படி?
அது என்ன படம்? வசனம் இல்லை, ஃபுல் ஆக்ஷன் படம்.
ஆ? நடிச்சிட்டீங்களோ?
ஆ
நடிச்சிட்டீங்களோ? நடிக்க போறீங்களோ?
இல்லை, அவங்க ஆக்ஷன் படம் பண்ணுறாரு. நான் என்ன வசனம் இல்லாட்டி நடிக்கல தம்பி, ஒரு கொஞ்சம் வசனம் தெரியணும், ஃபுல்லாக ஆக்ஷன் ஆக்ஷன் படம்.
ஆ அப்ப நடிக்கணும்னு சொல்லிட்டீங்களே.
சரி, யார் நடிக்கிறது? நான் எவ்வளோ வசனத்தை பேசி நடிக்கிறான் போய் இந்த படத்தை.
இதை பார்த்து எடுத்துட்டாலும்
நீங்கள் ஹெவி கொஞ்சம் கூட தானே என்ன
ஓ
என்ன சரி
இல்ல. சரி, இப்போ வந்துட்டு
அது
அருமந்த சான்ஸ் அங்க நீங்க விட்டுட்டீங்களா சான்ஸை.
சந்தர்ப்பத்தை விட்டுட்டீங்களா?
அது ஆக்ஷன்.
இப்போ எனக்கு அடிச்சுருந்தா நான் விட்டுருக்க மாட்டேன். நான் என்ன தெரியும், நான் வந்துட்டேன் சனிக்கிழமை போன முடியாது.
எத்தனை வருஷம் அவங்க உங்களுக்கு கேரக்டர் சாரண்ண அவங்க?
எனக்கு வந்து அவங்க சொன்னவங்க என்னென்னு கேட்டால் ஆக்ஷன் இது நீ செய்யக்கூடிய அளவுக்கு அப்போ ஆக்ஷன் பண்ணி நடிக்க நடிக்க
ஆ ஆ மேக்கப் இல்லை.
செய்யக்கூடிய அளவுக்கு அதை நோட் பண்ணிக்கொள்ளு.
மேக்கப் எல்லாம் போட்டு
மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு ஆக்ஷன் இதுகள். அப்போ அது எனக்கு வந்து தச்சம் தடாய் கிடைக்கு விழுந்த ரெண்டு நாளும் கரைச்சி ரெண்டு ஏழு போட்டு நான் மாட்டேன்.
ஆஹா.